வணக்கம். MARUTHAMALAR உறவுகள் செய்திகள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ் போராளி பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்களின் 84ஆம் ஆண்டு புகழ் வணக்கம் தோழர் கண்மணி மாவீரன் அவர்களால் நடைபெற்றது. தமிழக மீனவர் இலங்கை இராணுவத்தால் சுட்டு கொலை செய்யப்பட்டதற்கு வருகின்ற 14/3/17 அன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிய தமிழகத்தின் சார்பாக புதிய தமிழகத்தின் நிறுவனரும் மற்றும் தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதால் ராமநாதபுரம் மாவட்டத்தின் செயலாளர் கதிரேசன் அவர்கள் புதிய தமிழக தோழர்களையும் தேவேந்திரகுல சமூக மக்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். நெல்லை மாவட்டம் மானூரில் வேம்பு என்ற விவசாயி வங்கியில் வாங்கிய கடனை கட்ட முடியாததால் தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை செய்து கொண்ட இந்த தேவேந்திரகுல விவசாயிகளுக்கு தமிழக அரசு 25 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என மருதமலர் உறவுகள் வலியுறுத்துகிறது. மேலும் செய்தி பிரிவுகளுக்காக மதுரையிலிருந்து கரியார் சோழமலர் மற்றும் ஒளிப்பதிவிற்காக துபாயிலிருந்து மாரிராஜ்.